வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
அருமையான வீடு வேணும், அதுவும் திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏரியாவும் நல்லா நீட்டான ஒரு ரிச்சான ஏரியாவாக இருக்கணும். அப்புறம் அது போக இது 30 அடி ரோடு மேலே இருக்கிறதுனால ரோடு அகலமும் ரொம்ப நல்லா இருக்கும். சுற்றிலையும் வெளியிலலாம் மரங்கள் நிறையா இருக்கக்கூடிய ஏரியா. மெயின் ரோட்லேருந்து நடந்து வர தூரத்தில் இருக்கணும். பஸ் வசதி எல்லாம் அருமையாக இருக்கணும். அப்புறம் வீடு நல்லா நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா ஆப்ஷனும் வாஸ்து 100% இருக்கணும் அப்படிங்கிற எல்லா ஆப்ஷனையும் பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு வீட்டை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம்.
இந்த வீட்டோடைய கதவு, நிலவு, ஜன்னல், ரேக் இது எல்லாமே ஒரிஜினல் டீ குட்டில் செஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஜோசப் காலேஜ், ஜோசப் ஸ்கூல் இது எல்லாமே பக்கத்தில் இருக்குது. டிமார்ட் ஷாப்பிங் மாலும் பக்கத்துலேயே இருக்குது. இந்த இடத்துடைய ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருக்கிறாங்க. G+2, அதாவது இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் போக இன்னும் மேலே 2 ஃப்ளோர் பில்டிங் கட்டுற அளவுக்கு ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டு வச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு DTCP approval எல்லாமே பக்காவாக இருக்குது.
அப்புறம் கார் பார்க்கிங், ஒரு கார் பார்க் பண்ணுற அளவுக்கு ஸ்பேஸஸும் இருக்குது. தெற்கு பார்த்து சைட்டில் தெற்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. 100% வாஸ்து. இந்த இடத்தோட அளவு 5.5 சென்ட்டு. உள்ள ஸ்டோர் ரூம், 2 பெட்ரூம், ஹால், கிச்சன் அப்படிங்கிற எல்லா வசதியுமே இருக்குது. 2 பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குது. வாட்டர் ஹீட்டர், சோலார் வாட்டர் ஹீட்டருமே இதில் இருக்குது. ஒரு பூஜா ரூம் இருக்குது. பில்டிங் ஏஜ் 15 இயர்ஸ், ஆனால் அந்த மாதிரி தெரியாது, அவ்வளோ பக்காவாக மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் UPS line attachment அப்படியே விட்டுருக்குறாங்க. இனி புதுசாக வர்றவங்க அதை அப்படியே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா வசதியுமே இருக்குது. இதெல்லாம் போக சமையல் கட்டில் மாடுலர் கிச்சன் டைப் செட்டப் இருக்குது. அது போக எல்லாமே வந்து ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டிஸ் உள்ள எல்லா ரேக்ஸும் இங்கே அப்படியே இருக்குது. அது பக்கத்துலேயே அப்புறம் டைனிங் இருக்குது. இதில் போர் ஒன்று இருக்குது, EB line ஒன்று, 3 ஃபேஸ் EB line. வெளியிலேயே ஒரு டாய்லெட் பாத்ரூம் வசதியும் இருக்குது. வாட்டர் லைன் 12,000 லிட்டர் கெப்பாசிட்டியோடு இருக்குது. உள்ளுக்குள்ளேயே கார்டன் இருக்கிற அளவுக்கு ஒரு சின்ன கார்டன் செட்டப்பும் இருக்குது. காத்தோட்டமும் வெளிச்சமும் பக்காவாக இருக்கிற மாதிரியாக ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சுற்றிலையுமே இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க. இயற்கையான சூழல் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே டவுனுக்குள்ளேருந்து கொஞ்சம் வெளியில் வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகக்கூடிய ஏரியாவில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி திருப்பூர் காங்கேயம் ரோடு ராக்கியாபாளையம் பிரிவு பக்கத்துலேயே இருக்குது.
இந்த ப்ராப்பர்ட்டியோட தளிர் பதிவு எண் 1773. இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.